நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறோம். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கும்ப ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு என்ன விதமான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. 2025ஆம் ஆண்டு மூன்று முக்கியமான பெயர்ச்சிகளானது நிகழுதுங்க. ஒன்று மார்ச் 29 நிகழ்கின்ற சனி பகவானுடைய பெயர்ச்சி, மே 14 குரு பகவானுடைய பெயர்ச்சி, மே 18 ராகு கேது பெயர்ச்சி. இந்த கும்பராசிக்கு கடந்த 5 ஆண்டுகள், அதாவது விரய சனி, ஜென்ம சனி, இதிலிருந்து முழுமையான ஒரு விடுதலை. 5 வருட ஏழரை சனியில் 5 வருடம் முடியுதுங்க. அதாவது ராசியிலே ஜென்ம சனியாக இருந்து பல்வேறு கஷ்ட நஷ்டங்களையும் நிறைய வேலை பளுவையும் நினைத்த ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியாத நிலை இருந்தது. அது இப்போ முழுமையாக மாறுதுங்க. அதாவது ராசியிலேருந்து சனியான விலகி ரெண்டாம் இடத்துக்கு செல்றார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. ஜென்ம சனி முடியுதுங்க. ஏழரை சனியில் விரய சனி ஜென்ம சனி முடிந்து பாத சனியாக அவர் ரெண்டாம் இடத்துக்கு செல்வது என்பது சிறந்தது. அப்போ முன்பு இருந்ததை விட இந்த வருடம் நன்றாகவே இருக்கக்கூடிய தன்மையானது ஏற்படுது. 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு சாதகத்தன்மையை தருது, அனுகூலத்தன்மையை தருது அப்படின்னு சொல்லலாம். அதே போல ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு வராரு. இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாம் இடத்துக்கு சனி போகக்கூடிய ஒரு தன்மை. இன்னொன்று அற்புதமான அமைப்பான 5 9 மிஞ்சும் அப்படி சொல்லும்போது அந்த 5ஆம் இடத்திற்கு குரு வரும்போது ராசிக்கு முழுமையான குரு பார்வை கிடைக்குது. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு சுப காரியங்கள் வீட்டில் நிகழக்கூடிய தன்மை, திருமணம் சமான விஷயங்கள்ல அற்புதமான காலகட்டமாக இருக்கு. அதே போல ஒரு வீடு, வண்டி, வாகனம், பூர்வீகத்தில் ஒரு நல்ல மாற்றம், இது போன்ற அத்தனை விஷயங்கள்லையும் இந்த 5ஆம் இடத்து குரு மிகப்பெரிய ஒரு சக்சஸை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி தர இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராசிக்கு 5ல் குரு வர்றார். இப்போ ரெண்டாம் இடத்து, அதாவது இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக இருக்கு, இந்த குரு பெயர்ச்சி இங்கே சாதகமாக இருக்கின்றது. அதே போல கும்பராசிக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு ராசியிலே வர இருக்கின்றார். ராசியில ராகு வரும்போது என்ன செய்வார்? சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுப்பார். ஆனாலும் அந்த கோச்சார குரு இந்த கரெக்டாக அந்த எப்படி வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து ராசியை குரு பார்க்குறாரோ அதே காலகட்டத்தில் தான் உங்களுக்கு 4 நாட்களுக்கு பிறகு தான் ராகு கேது பெயர்ச்சி வருது.
அந்த ராகு உங்களுக்கு எங்கே இருக்கார்? ராசியில் இருந்தாலும் அந்த கோச்சார் குரு ராகுவை பார்க்குறாரு. அப்படிங்கிறப்ப சின்ன சின்ன உடல் உபாதைகள் தான், பெருசாக பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் கிடையாதுங்க. அப்போ இந்த ராகுகேது பெயர்ச்சியும் ஓரளவுக்கு சாதகத்தன்மை தான் தருது. அதில் மிக முக்கியமாக இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் பெரிய ஒரு வளர்ச்சியை, பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை முன்பு இருந்ததை விட இந்த வருடம் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே எங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு என்று சொல்லக்கூடிய அளவில் ஒரு நல்ல ஆண்டாகவே 2025ஆம் ஆண்டு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று நம்மளால் தெளிவாக சொல்ல முடியுதுங்க. கும்பராசிக்காரர்கள் எந்த வழிபாடை எடுத்துக்கிட்டால் மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசியாதிபதி சனி பகவான் தான். காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய ஐயனார், முனீஸ்வரன், வீரன் இது போன்று காவல் தெய்வங்களை தொடர்ச்சியாக வணங்கி வருவது என்பது கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.